இப்போ ஒழுக்கம் கட்டுப்பாடு எந்த அளவுக்கு முக்கியம் தெரியுமா? இப்போ வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த உறவுகளுக்கெல்லாம் என்ன காரணம்? உடன்பிறவாத அண்ணன், வேறு குடும்பத்தில் கூட சில உறவுகள் இருக்கும். அவங்க அண்ணனாக இருப்பாங்க, தம்பியாக இருப்பாங்க, அக்காவாக இருப்பாங்க. வே உடன்பிறவாத சகோதர சகோதரிகள் கிடைக்கணும்னா நம்ம ஒழுக்கமாக இருக்கணும். ஒழுக்கம் கட்டுப்பாடாக இல்லைன்னா சொந்த குடும்பத்தையே கூட ச சொந்த குடும்பத்திலே கூட நம்ப மாட்டாங்க. உறவுகள் அத்தனையும் கேள்விக்குறியாயிடும். ஒழுக்கமாக கட்டுப்பாடாக இல்லைன்னா என்ன அர்த்தம், என்ன ஆகிடும்னா உறவுகள் அத்தனையுமே உறவுகளே இல்லை, இந்த சகோதர உறவே கிடையாது, எல்லாம் சந்தேகத்திற்குரியதாக மாறிடும். யாரையும் நம்ப, அதாவது ஒழுக்கம் கட்டுப்பாடு தான் மனிதர்கள் மீது நம்பிக்கை ஏற்படுத்துது. நம்பிக்கை ஏற்படும் போது தான் உறவுகள் பிறக்கிறது. இந்த நம்பிக்கை எதனால் ஏற்படுது? ஒழுக்கம் கட்டுப்பாடு. ஒழுக்கம் இல்லை கட்டுப்பாடு இல்லைன்னா உறவுகள் கேள்விக்குறியாயிடும். அக்கா தம்பி இதெல்லாம் வெறும் வார்த்தையாக மாறிடும், உணர்வுபூர்வமாக இருக்காது, உணர்வுபூர்வமாக இருக்காது. அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்களோட பேசுறதில்ல, பெண்கள் ஆண்களோட பேசுறதில்ல. ஒரு இடைவெளி இருக்கா? இவங்க பேசிட்டாலே, ஒரு ஆணும் பெண்ணும் பேசிட்டாலே அதை சந்தேகப்படுறாங்க. காரணம், ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை வாழ்கிறார்கள் மக்கள், பெரும்பாலான மக்கள் கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதனால் மனிதர்கள் மீது மனிதர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால தான் ஒரு ஆணும் பெண்ணும் பேசினா சந்தேகப்படுறாங்க. அப்போ மனிதர்கள் மீது மனிதர்களுக்கு எப்போ நம்பிக்கை வரும்? ஒழுக்கத்தோடு இருக்கணும். மனிதர்கள் அத்தனை பேரும் ஒழுக்கமானவர்கள், கட்டுப்பாடானவர்கள் அப்படிங்கிற அந்த பேரை எடுக்கணும். அப்போ தான் நம்பிக்கை பெற முடியும். மனிதர்கள் மனிதர்களை நம்புவார்கள். இப்போ பார்த்தா தண்ணி அடிக்கிறது, கண்ட உணவுகளையும் சாப்பிட்றது, கண்ட உணவுகளையும் சாப்பிட்றது, பரோட்டா சாப்பிட்றது, பிரியாணி சாப்பிட்றது, அது இதுன்னு சாப்பிட்றது, ஒரு ஒழுக்கம் இல்லை. ஒரு அந்த உடம்பே இந்த மனுஷங்களை நம்ப மாட்டேங்குது. இந்த உடம்பு பார்த்திங்கன்னா இந்த உடம்பை சாகடிக்கிற உணவுகளை மனிதர்கள் சாப்பிடுகிறார்கள். அப்போ இந்த உடம்போடே ஒரு உறவுங்கிறது இல்லை. நீங்கள் உங்கள் உடம்போட உறவு இருக்கா முதல்ல? உங்கள் உடம்பு மேலே நீங்கள் அன்பு செலுத்துறீங்களா முதல்ல? உங்கள் உடம்பு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தகாத உணவுகளை சாப்பிட்டு உங்கள் உடம்பை சாகடிக்கிறீங்க. உங்கள் உடம்பே எதிராக நினைக்கிறீங்க, உங்கள் உடம்பே அழிக்க பார்க்குறீங்க. உங்கள் உடம்பு கூடயே உங்களுக்கு ஒரு உறவு இல்லை. அப்போ எப்படி மனிதர்களோட ஒரு உறவு வரும்? மனிதர்களுடைய நட்பு வரும், சகோதர உறவு ஏற்படும். முதல்ல நான் ஒரு உறவுங்கிறது எப்படி ஏற்படும் தெரியுமா? சகோதர உறவு, நட்பு, அதாவது இன்னொரு குடும்பத்தில் உடன்பிறவாத சகோதர உறவுலாம் எப்படி ஏற்படும்னா, முதல்ல நம்ம உடம்பு மேலே நமக்கு அக்கறை இருக்கணும். நம்ம உடம்ப நோய் இல்லாமல் பார்த்துக்கணும். நோய் இல்லாமல் பார்த்துக்கிட்டா தான் நம்ம உடம்பு மேலேயே நமக்கு ஒரு உறவு ஏற்படும். நம்ம உடம்ப முதல்ல நேசிக்கணும். அப்போ தான் மற்றவங்களை நேசிக்க முடியும். அதுக்கு உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். கட்டுப்பாடுனா என்னது? அப்படி பாலியல் உறவுகளில் அது கிடையாது. அது வந்து அதுவும் கட்டுப்பாடு தான். முக்கியமான கட்டுப்பாடு இந்த உணவு கட்டுப்பாடு தான். உணவில் உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லைன்னா உங்களுக்கு பார்வையில் கட்டுப்பாடு இருக்காது, உறவுகளில் கட்டுப்பாடு இருக்காது. தகாத உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா தகாத உறவை தான் தேடி போவீங்க. அதனால் ஒழுக்கம் கட்டுப்பாடு என்பது அது இருந்தால் தான் இந்த உறவுகளே உயிர் பெறும். இல்லைன்னா உறவுகள் அத்தனையும் இல்லாமல் போயிடும். ஒரு அம்மா கூட கே சந்தேக அம்மா கூட கிட்ட நெருங்க மாட்டாங்க. ஒரு அப்பா கூட, ஒரு ஒழுக்கம் இல்லாத ஒரு மகள் மகளின் அருகில் ஒரு அப்பா நெருங்க மாட்டார்.
அல்லது ஒழுக்கம் இல்லாத அந்த மகளை வளர்த்தது அந்த அப்பா தான். ஒழுக்கமான ஒழுக்கம் இல்லாத அந்த மகனை வளர்த்தது அந்த அம்மா தான். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உறவுகளை கேள்விக்குறியாக மாறிடும். ஒழுக்கமும் கட்டுப்பாடும் தான் உறவுகளுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு, உறவுகளை வந்து உயிர்ப்போடு வைத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் ஒழுக்கம் கட்டுப்பாடுங்கிறது வந்து நம்மளை இன்னும் சிறகடித்து பறக்க வைக்கும். ஒழுக்கம் கட்டுப்பாடோடு இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சுதந்திரமாக யாரை வேணாலும் யார்கிட்ட வேணாலும் பேசலாம், யார்கிட்ட வேணாலும் பழகலாம். ஒழுக்கம் கட்டுப்பாடு இருந்துச்சுன்னா. ஒழுக்கம் கட்டுப்பாடு இல்லைன்னா யார்கிட்டையும் பழக முடியாது, எல்லாரும் சந்தேகப்படுவாங்க. நம்ம யார்கிட்ட பேசினாலும் அவங்களும் சந்தேகப்படுவாங்க. நமக்கே நம்ம மேலே சந்தேகமாக இருக்கும், நம்முடைய நோக்கம் என்ன அவங்கக்கிட்ட அப்படின்னு நமக்கே நம்ம மேலே சந்தேகம். அதே ஒழுக்கமும் கட்டுப்பாட்டோடு இருந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கணவன் தனது மனைவிக்கு உண்மையாக இருக்கிறான் அப்படின்னா அவன் எந்த பெண்கிட்ட வேணாலும் பேசலாம். உண்மையாக இருக்கிறதுல உறுதியாக இருக்கணும். அப்படி இருக்கிறவன் வந்து எந்த பெண்ணிடம் வேணாலும் சுதந்திரமாக பேசலாம். அதுவே ஒரு ஒரு கணவன் வந்து மனைவிக்கு உண்மையாக இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, அவன் எந்த பெண்கிட்ட பேசினாலும் அவனுக்கே சந்தேகம் தான் வரும், அவன் மனைவிக்கும் சந்தேகம் தான் வரும். அப்புறம் இது எல்லாத்துக்கும் தெரியும், அவன் வந்து உண்மையாகவே இருக்க மாட்டான் அப்படிங்கும்போது அவன் எந்த அவங்ககிட்ட எந்த பெண்ணும் பேச மாட்டாங்க. அதுபோல் ஒரு பெண்ணும் வந்து தனது கணவனுக்கு உண்மையாக இல்லைன்னா எந்த ஆண்கிட்டையும் பேச முடியாது. கணவன்கிட்ட உண்மையாக இருந்தால் அவள் எந்த ஆண்கிட்டையும் பேசலாம். உண்மையாக இருப்பதில் உறுதியாக இருக்கணும். உண்மையாக இருக்கிறதுங்கிறது சும்மா இருக்கிறது இல்லை, உறுதியாக இருக்கணும். உறுதியாக இருக்கணும்னு நினைக்கணும். நினச்சா எந்த ஆண்கிட்டையும் பேசலாம், சுதந்திரமாக பேசலாம். சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு ஒழுக்கம் தேவை, கட்டுப்பாடு தேவை. ஒழுக்கமும் கட்டுப்பாடு இல்லைன்னா நம்மளால் சுதந்திரமாக யார்கிட்டையும் பேச முடியாது. எல்லாருமே சந்தேகப்படுவாங்க, சண்டை சச்சரவு வரும். ஒரு ஆண் ஒழுக்கம் இல்லைன்னு வைங்களேன், வேறு ஏதாவது ஒரு பெண்ணுக்கிட்ட பேசும்போது அந்த பெண்ணோட ம க புருஷன் வந்து ஏன் பொண்டாட்டி நீ ஏன் பேசுகிற அப்படிமா, இல்லை அந்த அந்த பொண்ணே இவங்ககிட்ட பேச மாட்டா, பயந்து போய் இவன் வந்து ஒழுக்கம் இல்லாதவன் இவங்ககிட்ட பேசினா எல்லோரும் சந்தேகப்படுவான்னு சொல்லிட்டு ப பேச மாட்டாங்க. அதுவே இவன் ஒழுக்கமானவனாக இருந்தால் அப்போ எந்த பெண்ணும் இவங்ககிட்ட வந்து பேசுகிறதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இவர் ஒழுக்கமானவர் தான், இவர் இவரை நம்ம சகோதரராக நண்பராக ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழகுவாங்க. அதனால் ஒழுக்கம் தான் நம்மளை சுதந்திரமாக வாழ வைக்கும். ஒழுக்கம் இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் நம்ம எந்த உறவும் நமக்கு ஏற்படாது. எல்லா உறவுகளும் கேள்விக்குறியாயிடும். மனிதர்களிடம் பேசுவதே பேசுவதற்கே வாய்ப்பு இல்லாமல் போயிடும். நம்பிக்கை என்பதே இல்லாமல் போயிடும். யாருமே நம்மளை நம்ப மாட்டாங்க. அப்போ யாருமே நம்மக்கிட்ட துணிஞ்சு பேச மாட்டாங்க. அதனால் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் தான் உறவுகளை என்றைக்கும் உயிரோடு வைத்திருக்கும்.